ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
ஆட, நம்ம ஐயா சாமி.
ஏய், நீ எங்க இங்க?
நான் வந்தது இருக்கட்டும், நீ எப்ப இங்க வேலைக்கு சேர்ந்த?
ஓ வெரி குட். இந்த கோணம் இருக்கா? கை கொடு.
போராடுவோம், போராடுவோம், சாகும் வரை போராடுவோம்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் நிறைவேறிய நிலையில் அதனை கண்டித்து தவெக தரப்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
கொந்தளிப்போம், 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 கொந்தளிப்போம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம்.
அதன் ஒரு பகுதியாக சென்னை அமைந்தகரையில் போராட்டம் நடைபெற்ற நிலையில் அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக காவலர்கள் அவர்களை கைது செய்ய முற்பட்ட போது ஒரு பிரிவினர் அங்கிருந்து பதறியடித்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
போலீசார் அழைத்ததும் கட்சி கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலைதெறிக்க அவர்கள் அங்கு ஓடக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஓட விட்டான்டா. யாத்தையா சுதாரணமா பொழைச்சுக்கோ. வாய் இருந்தா தானே கோழி விக்கிறதுக்கு. அம்மா தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா,
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியரின் உரிமைகளை பறிக்காதே.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். விமானத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய் விமானத்தை.
ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி போலீஸ் வந்துருச்சு.
என்ன என்ன தேடுறாங்க? பறக்காதே, பறக்காதே, தலைக்கு மேலே பறக்காதே, தலைக்கு மேலே பறக்காதே, ஓட்டாதே, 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 விமானத்தை சவுண்டோடு ஓட்டாதே, சவுண்டோடு ஓட்டாதே.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா. இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
இந்த சட்டத்தில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகிறார்கள்.
என்னடா கோத்து விட்டு பின்னாடி நிற்கிறீங்க? என்ன நானும் பின்னாடியே வரேன்.
மேலும் அந்த அச்சம் அவர்கள் நன்றாகவே நமக்கு தெரிய இருக்கிறது.
எப்படி சமாளிக்க போறோம்?
இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள்.
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
மேலும்
எனக்கு இந்த காமெடி பிடிக்கலையே.
போங்க பேபி, ரொம்ப தான் நீங்க போங்க.
மேலும் தலைவர் அவர்கள் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் முழு விபரம் அதில் இருக்கிறது.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். ஒரு மிலிட்டரி ஆபீசர், ஒரு போலீஸ் ஆபீசர், ஒரு கராத்தே மாஸ்டர், அட்லீஸ்ட் ஒரு பிடி மாஸ்டர் தான் ஆயிருக்கிறீங்களா? சப்ளாங்கால் போட்டு உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க.
ஆகவே மற்றவர்களைப் போல நாங்களும் வந்தோம் போனோம் இருக்க மாட்டோம்.
இப்ப யாருன்னு காட்டுறா நானு.
எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எப்போதும் இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
ஒரு சின்ன பைய பேச்சை கேட்டு எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள்.
என்ன பங்கு இதெல்லாம்? நாங்கப்பா அதெல்லாம்
எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்?
பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலந்துட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாம்.
அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி
என்ன கேக்குறாங்க? ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு. வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்யறார்கள்.
குறைவா பேசலாம், ஆனா இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி அர்த்தம் புரியாம யாராவது அரைகுறையா பேசுவாங்க.
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்கிறார்கள்.
இப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கணும் உம்மா
அதாவது தெரியாது.
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்களுடைய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட்.
அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
படிவானதி என் பார்வதி காதலி பாரதி தேடி வந்த தேவதாசை காண ஓடுவார் அடி பார்வதி.
நிறைய இடங்களிலே வக்ஃபு சொத்துக்கள் என்பது முறையற்ற நபர்களால் தங்களுடைய சுயலாபத்திற்காக அல்லது வேறேதோ காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம், ஏதாவது வித்த கித்த காட்டுறானா? இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள் தான் நிர்வாகம் செய்யணும், அவங்க நம்பிக்கையில தலையிடக்கூடாது என்று சொன்னால் ஹிந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை எதற்காக இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது?
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
மத நம்பிக்கைகளில் தலையிடக்கூடாது என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று வரை ஹிந்து கோயில்களுடைய சொத்துக்களை, கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு கண்ணுக்கு வெண்ண, இன்னொரு கண்ணுக்கு என்ன?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
புரிதலுக்காக இந்த வக்ஃபு நிலம்னா ஏதோ இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலம்ன்ற ஒரு தோற்றம்லாம் இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது லார்ட் மவுண்ட் பேட்டன் வச்சு யார் யாருக்கு என்னென்ன சொத்துக்களை பிரிக்கிறாங்க. சொத்துக்களை பிரிக்கும் போது அப்பொழுது இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு சொந்தமான திருக்கோயில்களை பிரிக்கும் பொழுது அந்த சொத்துக்கள் எல்லாமே மக்கள் வரி பணத்திலிருந்து தான் மன்னர்கள் அந்த கோவில்களை கட்டினார்கள். அப்ப அந்த கோவில்கள் எல்லாம் அரசு தான் நிர்வகிக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் அரசு நிர்வாகத்துக்கு கீழே போச்சு.
சரி,
ஊமையா?
மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
ரெண்டாவது இஸ்லாமியர்கள் சொத்து. இஸ்லாமியர்கள் இப்ப நாம சொல்ற வக்ஃப்ன்றது, வக்ஃப் என்பது ஒரு தானம், அதன் பெயர் வந்து தானம். இப்ப தானமாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள், இந்த சொத்துக்களும் முகலாய பேரரசராகட்டும் இஸ்லாமிய அரசர்களாகட்டும் இங்க இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களாக இருந்த இஸ்லாமியர்களாகட்டும் இவர்கள் எல்லாம் கூட மக்கள் சொத்துல இருந்து சக இஸ்லாமியர்கள் சொத்துல இருந்து தான், சக இஸ்லாமியர்கள் சொத்துல இருந்து தான், சக இஸ்லாமியர்கள் சொத்துல இருந்து தான் பணத்துல இருந்து அதை கட்டியிருக்காங்க. அதனால அதையும் அரசு தான் நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு தனியாக வக்ஃப் போர்டு உருவாச்சு. இப்பவும் வக்ஃப் சொத்துக்கள் என்பது அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிற ஒழிய அது ஏதோ இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
சர்ச்சுகள், கிறிஸ்துவ சர்ச்சுகள், இந்த சர்ச்சுகளை எப்படி கட்டினார்கள் என்றால் அப்பொழுது இருக்கக்கூடிய பிரபுகள் அப்போது இருக்கக்கூடியவர்கள் சொந்த பணத்தில் கட்டியிருக்காங்க. அடுத்தது மிஷினரிஸ் வெளிநாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்து சர்ச்சுகளை கட்டினாங்க. ஆகவே அதையெல்லாம் வந்து அவர்கள் வசமே ஒப்படைக்கலாம் என்று ஒப்படைத்தார்கள்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.